ஹாய் எவ்ரிபடி, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் இருப்பீங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா
ஏர்டெல் சிம் யூஸ் பண்ணுறவங்களாம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா காலர் டியூன் செட் பண்ணணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வீடியோக்குள்ள போகிறதுனால நீங்கள் எல்லாருமே நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பெல் ஐக்கான் ஆலில் போட்டுருங்க. இப்போ நீங்கள் எல்லாருமே உங்களோட மொபைலில் ப்ளே ஸ்டோர் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பார் இருக்கும், அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விங்க் மியூசிக் அப்படிங்கிற மாதிரி போட்டு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த ஒரு அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏர்டெல் அவங்களோட போட்காஸ்ட்கான ஆப் தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இன்ஸ்டால் அப்படிங்கிற மாதிரி போட்டு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஸ்டால் பார்த்தீங்கன்னா ஆக ஆரம்பிச்சிடும். ஒன்ஸ் இன்ஸ்டாலேஷன் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் அப்படிங்கிற மாதிரி போட்டு ஆப்ஷன் இருக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி உள்ளே போனீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ வித் மொபைல் நம்பர் இருக்கும். அதை கொடுத்துட்டு உங்களோட ஏர்டெல் மொபைல் நம்பர் இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ஏர்டெல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி ஆட்டோமேட்டிக்காக ஃபுல்லானதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி போட்டு ஆப்ஷன் இருக்கும். அது கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த சாங் செலக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு செலக்ட் பண்ணுங்க. நான் இப்போ வந்து தமிழ் செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச த்ரீ ஃபேவரட்டான மியூசிக் ஆர்டிஸ்ட் கேட்பாங்க. ஸோ அதையுமே வந்து பார்த்தா செலக்ட் பண்ணுங்கள். இப்போ நான் எனக்கு பிடிச்ச மூணு பேர் செலக்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதிகமாக யாரை பார்ப்பீங்களோ அவங்க செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா உள்ளாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிடும். ஒன்ஸ் உள்ளே போனோம்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் பார் இருக்கும். அங்கேயுமே நீங்கள் சாங் சர்ச் பண்ணலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் ஏதாச்சும் லிஸ்ட்டில் இருந்துச்சுன்னா அதை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா செட்டஸ் ஹலோ டூன்ஸ் அப்படி மாதிரி போட்ட ஆப்ஷன் இருக்கும் சாங்க்கு மேலே. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒரு மூணு கிளிப் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அதில் உங்களுக்கு எந்த லிரிக்ஸ் லைன் பிடிச்சிருக்கோ அதை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு செட்டஸ் ஹாலோ டியூன் அப்படிங்கிற மாதிரி போட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் காலர்ஸ் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்னால் பர்டிகுலராக உங்கள் லவ்வருக்கோ இல்லை அப்படின்னா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோ வைக்கிறீங்க அப்படின்னா அது பண்ணணும். ஆக்சுவலி அது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் எக்ஸ்ட்ரா காஸ்ட் கட்டுற மாதிரி இருக்கும். நான் அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் காலர்ஸ் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் ஃப்ரீ. ஒரு ஆடு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கும். ஒரு சில இடத்துல ஆடு வரும், ஒரு சில இடத்துல வந்து ஆடு வராது. ஒன்ஸ் இந்த மாதிரி செட் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஹலோ டூன் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேனேஜ் பார்த்தீங்கன்னா இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா காலர் டியூன் வந்து பார்த்தீங்கன்னா செட்டப் காலர் டியூன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ கொஞ்சம் நேரத்தில் செட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரிட்டு ஃபியூ மினிட்ஸ்க்கு அப்புறம் உங்களோட மொபைலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் வரும், இந்த மாதிரி காலர் டியூன் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆயிருக்குன்ட்டு. அப்போ கீழே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா விக் மியூசிக் ஆப் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஹலோ டியூன்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குல்ல, ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் காலர் டியூன் அப்படிங்கிற மாதிரி போட்டு மெகபூ வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவ்ல இருக்கும். இப்போ மேனேஜர் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் காலர்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா இது எப்போ வந்து எண்ட் ஆகுது அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த காலர் டியூன் வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணுறாலும் நீங்கள் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த சிம்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலர் டியூன் செட் பண்ணுறதுக்கான வீடியோ அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேபி இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன்.
ஃபார் வாட்சிங் live to all, see you back next ஒரு தரமான வீடியோவில் சந்திக்கிறேன்.